நீ அதிகாரிக்கு முன்பாக போகும்போது என்னத்தை பேசணும்னு கூட நீ யோசிக்காத. அந்த நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் உனக்கு போதித்து நடத்துவார்ன்ற வசனம் இருக்கு. அந்த வசனத்தை, ஆண்டவரே நான் உங்களை நம்பி நான் போறேன் ஏசப்பா, எனக்கு நீங்க துணை செய்யுங்க, எந்த மனுஷனும் எனக்கு உதவி வேண்டாம் ஏசப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் அங்க அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். அந்த இடத்துல அப்படியே எல்லாருடைய எண்ணங்களையும் அவர் சீர்படுத்துவார். ஏன்னா தேவன் சொல்றாரு இல்ல, உள்ளந்தரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் அவர், எங்களுடைய நம்மளுடைய யோசனைகளை அறிந்திருக்கிறவர். ஒரு மனுஷன் இப்படி செய்வான்ன்றது அவருக்கு தெரியும். ஆனா கர்த்தர் சொல்றார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் வலது கரத்தை பிடிக்கிறேன், உன்னை நடத்துறேன்னு சொல்றேன். சரி, அடுத்த வசனத்தை படிக்கலாம்.
சத்துரு சிங்கம்போல் என் ஆத்துமாவைப் பிடித்துக்கொண்டுபோய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதைப் பீறாதபடிக்கு என்னைத் தப்புவியும்.
சத்துரு நம்ம சரீரத்தை தொடுறதுக்கு இடம் கொடுக்காதீங்க ஆண்டவரே. அவன் என்ன பண்ணுவானா, நம்மளை பீறி போடுவான். தாவீது ராஜா இந்த இடத்துல என்ன அழகா சொல்றாரு பாருங்க, சத்துரு என்னை பீறாதபடிக்கு அதுலேருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஸோ எவ்ரி ஸ்டெப்பும் ஆண்டவரையே சார்ந்து, கர்த்தராகி தேவனே சார்ந்து, அவர் மேலே நம்பிக்கை வைத்து தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை அவரிடத்துல தெரியப்படுத்துறார். ஆண்டவரே எனக்கு நீங்க ஒத்தாசை பண்ணுங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க உதவியா நில்லுங்க. எத்தனை அருமையான வார்த்தை. இன்னைக்கு நம்ம யோசிப்போமானால், ஒரு ராஜா இவ்வளவாக தேவனை சார்ந்திருக்கிறார்னா அந்த ராஜாவுடைய எண், அதான் தேவன் சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தாருன்னு தாவீதை பத்தி கர்த்தர் சொல்றார். பாருங்க, நல்லா பாருங்க, கர்த்தர் சொல்றார் என் இருதயத்துக்கு ஏற்றவன், என் தாசன்னு சொல்றார். இன்னைக்கு என்னையும் உங்களையும் கர்த்தர் அவ்விதமாக சொல்றதுக்கு நம்ம வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அடுத்த வசனம் படிக்கலாம்.
என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோடே சமாதானமாய் இரு இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை துறை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை புழுதியிலே தாழ்த்தக்கடவன்.
அல்லேலூயா. இந்த வசனத்தை அப்படியே பிரேக் பண்ணலாம். O Lord my God, if I have done this, if there is wrong in my hands. எத்தனை பேர் இதை உண்மையா இதை ஆராய்ஞ்சு பார்ப்பீங்க? என் கையினால தப்பு செஞ்சனா? மொபைல் எடுத்து நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா? நம்ம பேசுகிற இந்த மொபைல் நம்பர் அடிக்கும் போது நம்ம யோசிக்கணும். நம்ம சிந்தனை சாத்தான் போடுவான், தப்பு செய்ய சொல்லுவான். நம்ம ஜாக்கிரதை. சிம்பிள், நான் ஒரு மொபைலை வச்சு பேசுகிறேன். நம்ம கையின் சுத்தம் இருக்கா? லீவலும் நம்ம மைண்டு, நம்ம ஹார்ட்டு, நம்ம பேச்சு. முதலாவது நம்ம கையின் சுத்தத்தை கர்த்தர் இன்னைக்கு நியாயம் விசாரித்தார். ஆனால் நம்ம கை என்ன சொல்லும்? நல்லா யோசிங்க. ஒரு பெரிய தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எலிசா தீர்க்கதரிசி அவரை தேடி படைத்தலைவனாகிய சீரியா படைத்தலைவனாகிய நாகமான் வரார். அந்த நாகமானுக்கு சுவிசேஷத்தை சொன்னது யாரு? அவன் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரியாகிய சிறுமி. அதாவது படைக்கு, அதாவது யுத்தத்துக்கு போகும்போது சிலரை அடிமைகளாக கொண்டு வராங்க. அதில் அடிமையாக வந்த பிள்ளை தான் இந்த சின்ன பிள்ளை. அந்த சின்ன பிள்ளை வந்து படைத்தலைவனாகிய நாகமானுடைய மனைவிக்கு உதவிக்காக அந்த வீட்டில் வச்சிருக்கிறார். நல்லா நல்லா யோசிங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். அந்த சின்ன பிள்ளை பார்க்குறா, படைத்தலைவனாகிய நாகமான் வந்து பெரிய அதிகாரியா இருக்கிறாரு. சீரியா தேசத்து பெரிய அதிகாரியா இருக்கிறார். இஸ்ரேல் மேல யுத்தம் பண்ணி நிறைய யுத்தத்துல வின் பண்ணி வர்றாரு. அந்த வின் பண்ணி வரும்போது தான் இந்த பிள்ளை அடிமையா வர்றா. ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அந்த மனுஷன் குஷ்டரோகியா இருக்கிறாரு. அந்த பிள்ளையுடைய மனசுல, ஐயையோ என் முதலாளி இந்த மாதிரி இருக்கிறாரே. அவளுடைய யோசனை பாருங்க. உடனடியாக நம்ம தேசத்துல தீர்க்கதரிசியாக எலிசா இருக்கிறாரு, நம்ம எஜமான் அங்க போனா சுகமடைவாங்கன்னு தனக்குள்ள தீர்மானம் பண்ணிட்டு அம்மா கிட்ட சொல்றா, அம்மா ஐயாவுக்கு இப்படி வியாதி இருக்குதே, அவரை கொண்டு போய் எங்க தேசத்துல இருக்கிற தீர்க்கதரிசி கிட்ட போனாக்கா நிச்சயமா அவர் குணமாவார். அம்மா கேக்குறாங்க. ஏன்னா எந்த மனைவிக்கும் தான் புருஷன் சிக்கா இருக்கிறது வேதனை தான். ஸோ உடனே சொல்றாங்க தான் கணவரிடத்துல. சின்ன பிள்ளை பேச்சை கேட்டுட்டு அந்த படைத்தலைவன் எடுப்பு எடுக்கிறார் முடிவு. ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, ராஜாவே இஸ்ரவேல்ல ஒரு மனுஷன், தெய்வ மனுஷன் இருக்கிறாரு, நான் போகணும். உடனே ராஜா, உனக்கு என்ன வேணும், இராணுவம் வேணுமா, உனக்கு என்ன வேணும், ஒரு லெட்டர் கொடுங்க, நான் போறேன். இந்த லெட்டரை எடுத்துட்டு நாகமான் போறார். போற வழியில நியூஸ் போது, சிரியா தேசத்து இராணுவ தலைவர் படையோடு வராரு. இஸ்ரவேல் ராஜாக்கு பயந்துட்டார். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, இப்பதான் ஒரு யுத்தம் நடந்து முடிஞ்சிருக்கு, மறுபடியும் நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் இமேஜினேஷன், இப்படிதான் நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் என்ன செய்யறது தெரியல. ஆனா அவர் எங்க போனாரு? நேர எலிசா தா தீர்க்கதரிசி உடைய வீட்டுக்கு போறாங்க. எலிசா தீர்க்கதரிசி வீட்டு வாசல்ல நிக்கிறாரு. நின்று, இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், எனக்கு சுகம் அடையணும். எலிசா தீர்க்கதரிசி வீட்டு வாசல் கிட்ட கூட வரல, உள்ளந்தே சொல்றாரு, நீ போய் யோர்தானில் ஏழு தடம் முங்கு, நீ சுகம் அடைவாய். வந்தது கோபம் நாகமானுக்கு. எங்க ஊர்ல தண்ணி இல்லை நதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த யோர்தான்ல வா நான் குளிக்கணும் சொல்லி கோபத்தோட ஆக்ரோஷத்தோட திரும்புறாரு. அப்ப அந்த படையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, ஆண்டவரே ஒரு சமயம் அந்த தீர்க்கதரிசி வேற ஏதாவது செஞ் செய்யணும்னு சொல்லியிருந்தா செஞ்சிருப்பீங்கல்ல, ஒரு ஸ்நானம் பண்ணுங்க தானே சொல்றாரு, கீழ்ப்படிங்க ஆண்டவரேன்னு சொல்றாரு. சரி, போய் யோர்தானில போய் குளிக்கிறார். ஏழு தடவை முங்குன்னு சொல்றாரே, சரி ஒன்றாம் தரம் முங்கினார், ரெண்டு, மூன்று, ஒரு வித்தியாசம் காணல உடம்புல, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழாவது தடவை முங்கி ஏந்திரிக்கும் போது தேவ வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? அவருடைய மாம்சம் குழந்தையின் மாம்சத்தை போல் ஆயிற்று. படைத்தலைவனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். தன் வாழ்க்கையில அந்த ஒரு சின்ன பிள்ளை சொன்ன வார்த்தை எவ்வளவு உண்மையான வார்த்தை. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியாம நேரா எலிசாவை தேடி ஓடி வர்றாரு. வந்து நடந்ததை சொல்றார். அப்பவும் எலிசா தீர்க்கதரிசி வழி ஒன்றும் சட்டை பண்ணல. அவர் என்ன நினைச்சாரு? தன் கொண்டு வந்திருக்கிற எல்லா வெகுமதிகளை வாங்கிப்பாருன்னு நினைச்சார். நீ கொண்டு வந்த நீயே எடுத்துட்டு போயிடுன்ட்டார். அந்த இடத்துல கேயாசி என்ற வேலைக்காரன், அவனிடத்துல வேலை செய்யற கேயாசி, அவனுடைய சிந்தனையிலையும் அவனுடைய இருதயத்திலையும் கெட்ட எண்ணம் பூந்தது. யார் கொடுக்குறா கெட்டது? பிசாசு. பிசாசானவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான் என்று தெய்வ வசனமாகிய கர்த்தராகிய தேவன் சொன்ன வார்த்தை.